பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
பீகாரில் மொத்தமுள்ள 243 சட்டசபை தொகுதிகளுக்கு 6 மற்றும் 11ஆம் தேதி தேர்தல் நடந்தது. அதில் பதிவான ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. ஓட்டு எண்ணிக்கை துவங்கியதில் இருந்தே பாஜ ஐக்கிய ஜனதாதளம் தலைமையிலான NDA கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. ஒவ்வொரு சுற்று எண்ணிக்கை முடிவிலும் அந்த கூட்டணியின் முன்னணி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மாநிலத்தில் ஆட்சி அமைக்க 122 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் மதியம் 2:30 மணி நிலவரப்படி NDA கூட்டணி 200 இடங்களை கடந்து முன்னிலை வகிக்கிறது. அந்த கூட்டணியில் பாஜ 92, JDU 83, LJP Ramvilas கட்சி 21, இந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா 5, RMS 4 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. இண்டி கூட்டணியில் Tejaswi யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் 26 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. Congress 4 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் 2 மற்றும் மார்க்சிஸ்ட் 1 இடத்திலும் முன்னிலை வகிக்கிறது. ஒரு கட்சி சட்டசபையில் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெறவும் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பெறவும் மொத்த இடங்களில் 10% இடங்களில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் பீகாரில் 243 இடங்கள் இருப்பதால் 24 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் கட்சியே பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற முடியும். முக்கிய எதிர்க்கட்சியாக உள்ள RJD தற்பொழுது வரை 26 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. அந்த கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான Tejaswi யாதவ் 11வது சுற்று எண்ணிக்கை முடிவில் மீண்டும் பின்னிலை வகிக்கிறார். அவர் பலமுறை முன்னிலை பின்னிலை பெற்று வருகிறார். ஓட்டு எண்ணிக்கை முடிவில் RJD 24 இடங்களுக்கும் குறைவான இடங்களில் வெற்றி பெற்றால் அந்த கட்சி பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும். அதேபோல் எதிர்க்கட்சிகள் சார்பில் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட Tejaswi யே ராகவ்பூர் தொகுதியில் பின்னிலை அடைந்து வருவதும் அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.